தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எனது தனிப்பட்ட ஒரு ஆதரவாக முதல் கட்டமாக நான் பத்தாயிரம் வெள்ளி அவருக்கு வழங்குகின்றேன். மொத்தமாக சுமார் மூன்று லட்சம் வெள்ளி நாம் வசூல் செய்ய வேண்டும். அப்படி வசூல் செய்து ஒரு இளைஞனின் எதிர்காலத்திற்கு நாம் உதவிட வேண்டும். அதைவிட முக்கியமானது என்னவென்றால், சமூக சமுதாய சமூக போராட்டங்களில் மக்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள் என்று ஒரு வலுவான ஒரு ஆ ஒரு வலுவான செய்தியை பதிவு செய்வதற்கும் இந்த ஆதரவு ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
பத்தாயிரம் வெள்ளியை வழங்கி முன்னாள் பத்திரிகையாளர் ராஜேஷ் மணிமாறனுக்கு நிதி திரட்டும் நடவடிக்கையை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தொடக்கி வைத்தார். தமிழ் மலர் முன்னாள் பத்திரிகையாளர் ராஜேஷ் மணிமாறன் திவாலிலிருந்து விடுபட அவருக்கு நிதி திரட்டும் நடவடிக்கையை ஒற்றுமைத்துறை அமைச்சின் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். தமது சார்பில் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி பத்தாயிரம் வெள்ளியை வழங்கினார். பத்திரிகையாளர் ராஜேஷ் மணிமாறன் திவாலிலிருந்து விடுபட பொதுமக்கள் நிதியுதவி வழங்கி உதவி புரியும்படி அவர் கேட்டுக்கொண்டார். ஜொகூர்பாரு நீதிமன்ற உத்தரவின்படி பத்திரிகையாளர் ராஜேஷ் மணிமாறன் இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு வெள்ளியை செலுத்த வேண்டும். செலுத்த தவறியதால் அவர் திவால் நிலைக்கு தள்ளப்பட்டார். அவரின் வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டுள்ளது. கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகியிருக்கும் அவருக்கு பொதுமக்கள் நிதியுதவி தந்து உதவ வேண்டும் என்று இங்கு நடைபெற்ற ஊடகவியாளர் சந்திப்பில் சரஸ்வதி கந்தசாமி கேட்டுக்கொண்டார்.
அதாவது நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அனைத்து தரப்பினருக்கு எதிராகவும் அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட், அதாவது அந்த தீர்ப்பை அமலாக்கம் செய்வதற்கு முயற்சி மேற்கொண்டார். ராஜேஷுக்கு எதிராகவும் திவால் நோட்டீஸ் அனுப்பி அது அது அவர் ராஜேஷிடம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு வெள்ளி எழுபத்தைந்து காசு அவரிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். நீதிமன்றத்திற்கு பல முறை சென்ற ராஜேஷ் இறுதியாக நியமிக்கப்பட்ட தேதியன்று உடல்நிலையின் காரணமாக நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாத சூழ்நிலையில் அவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவர் திவாலானவராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆகவே ஏப்ரல் மாதம் அவர் என்னை தொடர்பு கொண்டு இந்த தொகை அவருக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்தார். அவருடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவருடைய பணியை தொடர்ந்து முதன்முறையாக வீடு வாங்கலாம் என்ற ஒரு சிந்தனையில் அவர் ஈடுபட்டு அதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருந்தபோது அதுவும் ஒரு தடை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு தனக்கு அலுவலகத்திற்கு செல்வதற்காக ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்ற அவர் முயற்சியும் தடைப்பட்டு இருக்கிறது. அதைவிட இன்னும் சிரமமான ஒரு சுமை என்னவென்றால், அவருடைய வங்கியில் அவருடைய மாத சம்பளம் பெறுவதற்கு கூட முதலில் மாதம் எண்ணூறு வெள்ளி இதற்காக கட்ட வேண்டும், இன்சால்வன்சியில் கட்ட வேண்டும் என்ற உத்தரவு போடப்பட்டிருப்பதனால் அவருடைய தற்சமயம் அவர் பெரிய பெறக்கூடிய ஒரு சம்பளமும் அதில் ஒரு பகுதி இந்த இதற்காக செலவிட வேண்டியுள்ளது. அவரது தாயார் ஒரு தனித்து த ஒரு சிங்கிள் மதராக தனித்து இவரை படிக்க வைத்து ஒரு பட்டதாரியாக்கி இன்று அவருடைய மகன் ஒரு பட்டதாரியாக பணியாற்றுகின்ற பொழுது அவர் திவாலானவர் என்ற கேள்வியில் அவரும் அவருடைய தாயாரும் மிக பாதிப்பு அடைந்துள்ளார். ஆகவே இது ஒரு குடும்ப சூழலிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் அவருக்கு நான் உதவ வேண்டும் என்ற ஒரு எனக்கு எனக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருப்பதாக நான் நினைக்கின்றேன். காரணம், இந்த வழக்கை உயர் நீதிமன்றத்தில் நான் நடத்தினேன். அவருடைய நிலைப்பாடு நீதிமன்றத்தில் உடல்நிலை சரியில்லாத பொழுதும் கூட நீதிமன்றத்தில் தனது தனது செயலுக்கு முக்கிய போதுமான ஆதாரங்களை அவர் முன்வைத்தார். தான் இந்த ஒரு சமூக நோக்கத்துடன் பயணித்த விவரங்களை மிகவும் சிரத்தையுடன் அவர் நீதிமன்றத்தில் விளக்கினார். பல நாள் நீதிமன்றத்தில் அவர் தொடர்ந்து கேள்விகளுக்கும் அவர் தொடர்ச்சியாக தய சோர்ந்து போகாமல் அவர் முழுமையாக அவர் அதற்கு ஒத்துழைப்பை வழங்கினார். அந்த வகையிலே ஒரு இளைஞன் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசையில், ஒரு ஆர்வத்தில் ஒரு பயணத்தை மேற்கொண்டு அவர் இப்படி ஒரு சவாலை எதிர்நோக்கி இருக்கின்ற பொழுது அவருக்கு உதவி செய்து உதவிட வேண்டும் என்பது எனது தார்மீக சிந்தனையாக இருந்தது. இரண்டாவது, நான் சற்று முன்பு கூறியது போல சமூக சிந்தனையில் எழுதப்படுகின்ற ஒரு ஒரு சமூக நோக்கத்தோடும் சமூக சிந்தனையோடும் எழுதப்படுகின்ற அனைத்து செய்திகளுக்கும் நாம் ஆது ஆவணத்தையும் ஆதாரங்களையும் கையில் வைத்துக்கொண்டு எழுத முடியாது. நான் பல வழக்குகள், நான் ப பல பத்திரிகைகளுக்கு சட்ட ஆலோசகராக இருந்திருக்கின்றேன், வழக்கறிஞராக இருந்திருக்கின்றேன். பல வழக்குகளுக்கு, பல பத்திரிகைகளுக்கான பத்திரிகைகளுக்கு எதிரான பல வழக்குகளுக்கு நான் போராடி இருக்கின்றேன். அந்த வகையிலே பத்திரிகைகள், பத்திரிகை தர்மம், பத்திரிகை பணியாளர்களுடைய பணி எவ்வளவு சிரமமானது என்பதை நான் அறிவேன். இது வந்து தனி மனிதர் தாக்குதல், தங்களோ த தனி மனிதருக்கு எதிராக பல அவதூறுகளை உருவாக்கி ஒரு அரசியல் காரணங்களுக்காக தனி மனித தாக்குதல் செய்வது என்பது வேறு. சமூக நோக்கோடு சமூக பார்வையில் மக்களுக்கு சில செய்திகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற வேட்கையில் அந்த தைரியத்தோடு செய்திகள் எழுதுவது என்பது வேறு. அந்த வகையிலே ஒரு இளைஞன் இன்று முன்னுக்கு வந்து அந்த அந்த பணியை ஆற்றி இன்று சவாலை எதிர்நோக்கி இருக்கின்ற பொழுது அவருக்கு உதவிட வேண்டும் என்பது எனது தார்மீக பொறுப்பாக நான் நினைத்ததோடு மட்டுமல்லாமல் இது ஒட்டுமொத்த சமுதாயத்தின் தார்மீக பொறுப்பாக இருக்க வேண்டும். நான் அறிந்து கொண்ட ஒரு உண்மை. ஆகவே இது நிச்சயமாக ஒரு சமூக பார்வையுடன் எழுதப்பட்ட ஒரு செய்தி. அதன் பின் விளைவாக இன்று ஒரு இளைஞர் பல சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த எனது முயற்சிக்கு உதவிடும்படி டாக்டர் அம்பேத்கர் அமைப்பிடம், அதாவது பெர்துபுஹான் கபாஜிகான் டாக்டர் அம்பேத்கர் மலேசியாவிடம் கலந்து பேசி அவர்கள் இங்கே அவர் அதன் செயலாளர் இங்கே இருக்கின்றார். அவர்கள் இந்த முயற்சியை இந்த ஒரு சமுதாயத்திற்கான ஒரு ஒரு இளைஞனின் ஒரு அவருக்கு ஒரு அவரை இந்த இன்னல்களிலிருந்து மீட்க வேண்டும் என்ற நமது இந்த முயற்சிக்கு உறுதுணையாக இருக்க அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அமைப்பின் வங்கி கணக்கின் வாயிலாக இந்த பொதுமக்களிடமிடமிருந்து நான் இந்த ஆதரவை நான் எதிர்பார்க்கின்றேன். ஆதரவு கொடுக்க விரும்புகின்ற பொதுமக்கள் பெர்துபுஹான் கபாஜிகான் டாக்டர் அம்பேத்கர் மலேசியாவின் வங்கி கணக்கில் விரும்பிய தொகையை செலுத்தலாம். வங்கி ஹொங்லியோங் பேங்க் வங்கி எண் ஒன்று ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் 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 ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது. Hong Leong Bank account number one nine eight zero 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 five two five five eight.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.